குறைவான மாணவர்கள் எண்ணிக்கையால் மூடப்படும் நிலையில் இருந்த அரசு பள்ளியின் தரத்தை உயர்த்த ஒரு கிராமமே உதவியிருக்கிறது. ராமநாதபுரத்தை சேர்ந்த அந்த பள்ளி குறித்த ஒரு தொகுப்பை இப்போது பார்ப்போம்.
தனியார் பள்ளியில் படித்தால் மட்டுமே பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என எண்ணும் பெற்றோர்களின் எண்ணிக்கை பெருகி வரும் நிலையில் அரசு பள்ளியில் மாணவர்களின் சேர்க்கையை உயர்த்தி கல்வியின் தரத்தை மேம்படுத்த உதவி இருக்கிறது தேர்போகி என்ற கிராமம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள இந்த கிராமத்தில் இயங்கி வரும் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்துள்ளது. இந்நிலையில் பள்ளி நிர்வாகமும் கிராம மக்களும் இணைந்து பள்ளியின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தியதோடு கற்றல் முறைகளிலும் சில மாற்றங்களை கொண்டு வந்துள்ளனர்.
இஸ்ரோவின் புதிய ராக்கெட் இன்ஜின் சோதனை வெற்றி. காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிப்பு. தென் மாவட்டங்களில் மழை.
ஆங்கில வழி கல்வியால் இங்கு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சது. அதனால ஊர் முன் தலையிட்டு முன்னாள் மாணவர்களின் பங்களிப்போட ஊர் முழுவதும் ஒரு பிரச்சாரம் மேற்கொண்டு இந்த மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்ம பள்ளிக்கூடத்தை மூடுற மாதிரி இருக்காங்க, இதுக்கு நம்ம உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி ஊர் மக்களோட ஒத்துழைப்போட அனைத்து மாணவர்களும் இந்த தேர்போயில் இயங்கக்கூடிய அரசு பள்ளியில் தான் படிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு கட்டுப்பாட்டுடன் தற்பொழுது ஊரில் உள்ள யாரும் வெளியூரில் சேர்க்கக்கூடாது என்ற ஒரு ஊர் கட்டுப்பாடு போட்டு இந்த பள்ளிக்கூடத்திலே படிச்சுட்டு இருக்காங்க.
ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒரு ஆசிரியர், செயல் வழி கற்றல் முறை என கற்பித்தலில் கிராம மக்களின் முயற்சியால் ஏற்பட்ட மாற்றம்.
நன்றி மறப்பது நல்லது. சொல்லுறத மனசுக்குள்ள எண்ணி பாருங்க. சின்ன சின்ன பிள்ளைகளை செய்தி கேளுங்க.
கடந்த ஆண்டு 48 மாணவர்கள் மட்டுமே படித்த இந்த பள்ளியை தற்போது 96 பேர் படிக்கும் பள்ளியாக மாற்றியுள்ளது. இந்த பள்ளியில் ஆசிரியர்களும் கற்றுத்தரும் முறைகளும் தனக்கு மிகவும் பிடித்துள்ளதாக கூறுகிறார் மாணவி காவியா.
என்னுடைய எய்ம் வந்து கலெக்டர் ஆகணும்னு சொல்லி ஆசை. எனக்கு இந்த இதில் ஸ்கூலில் படிக்க ரொம்ப பிடிச்சிருக்கு. தனியார் ஸ்கூலை விட எனக்கு இந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே நான் 1வதுலேருந்து 8வது வரைக்கும் இங்கே படிக்கிறேன். எனக்கு தனியார் ஸ்கூலை விட இந்த இதில் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறேன்.
தேர்போகி கிராமத்தில் இயங்கி வரும் திருக்குறள் மன்றத்தின் சார்பாக அரும்பும் மலரும் என்ற பெயரில் அரசு பள்ளி அருகிலேயே உள்ள கிராம சபை கட்டிடத்தில் LKG மற்றும் UKG வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன. இங்கு 2 ஆண்டுகள் பயிலும் மழலைகள் அடுத்து அரசு பள்ளியில் சேர்க்கப்படுவார்கள்.
பார்த்து மெல்லமாக நடக்கும் சின்னமணி வாத்து.
எல்கேஜி யூகேஜி வந்து ப்ரைவேட் ஸ்கூல், சுற்று வட்டாரத்தில் உள்ள ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாங்க. தேர்போய்ங்கிற கிராமத்தோட கூட்டு முயற்சியால் இப்போ எல்கேஜி யூகேஜி வந்து எங்கள் ஊர்லேயே அரும்பு முட்டும் என்ற பெயரில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். முன்னாடி ப்ரைவேட் ஸ்கூலில் எப்படி சொல்லிக் கொடுத்தாங்களோ அதே முறையிலேயே நாங்கள் எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தனியார் பள்ளியில் அதிகபட்சமாக கல்வி கட்டணம் கட்டினால்தான் சிறந்த கல்வி கிடைக்கும் என்பது பொது புத்தியாகிவிட்ட இன்றைய சூழலில் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கையை உயர்த்தி அதனை தொடர்ந்து இயங்க ஒத்துழைப்பு தந்து வரும் தேர்போகி கிராம மக்கள் சிறந்த முன்னுதாரணமாக திகழ்கின்றனர் என்றால் மிக இல்லை.